ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோ யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி சார் அவருடைய divorce issue பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு அப்டேட் கிடச்சிருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ரீசெண்ட் நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜெயம் ரவி அவர்களுக்கு divorce வாங்க போகிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் ஆர்த்தி ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் இருந்து டெலீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சைகள் வதந்தியான பேச்சுகள் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் அந்த சர்ச்சைகள்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த விஷயம் உண்மை தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவங்க குடும்பத்திலையும் ஒரு சில பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிறதும் உண்மைன்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெளிவாக தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுடைய டைவர்ஸ்க்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்களுடைய மாமியார் அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது சுஜாதா. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைவர்ஸ்க்கு முக்கியமான காரணமாக பின்னாடி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் இவருடைய படத்தோடைய சரிவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மார்க்கெட் லெவலும் குறைஞ்சி போச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேஜ் டாக்குகள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய முயற்சியாலும் ஒரு சில டெவலப்மெண்டாலும் பார்த்தீங்கன்னா அவர் அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து மேலே வந்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இப்போ சைரனா அவங்களுடைய தயாரிப்பில் வந்திருக்கக்கூடிய, அதாவது சுஜாதா இவங்களுடைய மாமியார் தயாரிப்பில் வந்திருக்கக்கூடிய இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க. இந்த படத்துக்கான சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு கோடி வாங்கியிருக்காங்கன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இவரை வச்சு இன்னொரு படம் இயக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பாண்டியராஜன் டேரக்டர் வந்து பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ இந்த படத்துக்கு ஜெயம் ரவி அவர்கள் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் எனக்கு சம்பளம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதால் இவங்களுடைய மாமியார் சுஜாதா இந்த அளவுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்து பேசியதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் இப்போது ஜெயம் ரவி பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த சம்பளத்தோட issue காரணங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த படம் வந்து கைமாறி போயிடுச்சு, அதாவது விஜய் சேதுபதி தான் பண்ண போகிறாருன்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்டும் கொடுத்துட்டாங்கன்னா இவங்களும் யாரும் தயாரிக்க போக போகிறது கிடையாது, ஜெயம் ரவி சைடில் இருந்த அந்த மாதிரி அப்டேட் கொடுத்ததால இவர் கொஞ்சம் கோபம் ஆயிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கும் டைவர்ஸ்க்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஜெயம் ரவி ஃபேமிலிக்குள்ளே நடந்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டாக் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த காரணமும் ஸோ இவருடைய ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் லைஃப்பில் அவங்களுடைய மாமியார் குடும்பத்தில் இருக்கவங்க தலையிடுறதாகவும் நான் டைவர்ஸ் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா குடும்ப நல நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இது உண்மைன்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அப்டேட் வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.